21ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. இங்கே தீபாவளி வருது அப்படின்னா இந்த சனிக்கிழமை யாருக்கும் சம்பளம் போட மாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை சம்பளம் போட மாட்டாங்க. அப் டு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் எல்லாத்துக்குமே வேலை இருக்கும். செவ்வாய்க்கிழமை நைட்டு போனஸ் கொடுத்து, இந்த வார சம்பளமாக இருந்தால் இந்த வார சம்பளம் ப்ளஸ் போனஸ் கொடுத்து தாட்டி விட்டுருவாங்க ஊருக்கு. தீபாவளிக்கு முந்தின நாள் நீங்கள் எல்லாருமே உங்கள் ஊரில் இருப்பீங்க. இந்த பஸ் பிளானிங் இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு லிஸ்ட் போட்டிருக்கேன். அதாவது ட்ரெஸ்ஸுக்கு வந்து எப்படியுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 குழந்தைங்க அப்படின்னா ஆளுக்கு 1000 ரூபான்னு போட்டால் கூட 5000 ரூபா வேணும். ஸ்வீட் 1000 போட்டிருக்கேன், பட்டாசு 2000 போட்டிருக்கேன், ஃபுட்டு அந்த அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு சமைக்கிறதுக்கு 2000 ரூபா போட்டிருக்கேன். டூர் எங்கேயாவது வெளியே போகிறீங்கன்னா பக்கத்தில் கோயில் குளத்துக்கு போனாலே 1000 ரூபாலாம் ரொம்ப கம்மி, மினிமம் பட்ஜெட் போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குலதெய்வ கோவிலுக்கு, ஏன்னா அமாவாசை வேறு வரப்போகுது, அதனால குலதெய்வ கோயிலுக்கு ஒரு 1000 ரூபா போட்டிருக்கேன். அதர் எக்ஸ்பென்சஸ் வந்து ஒரு 2000 ரூபா போட்டிருக்கேன். மொத்தமாக இது 14,000 ரூபா வருது. ஏதாவது புண்ணிய காரியத்துக்கு ஒரு 1000 ரூபாயாவது செலவு பண்ணுங்க. அப்போ மொத்தம் 15,000 ரூபாய். இந்த 15,000 ரூபாயை இந்த அக்டோபர் மாத பட்ஜெட்டில் யாராலையுமே எடுக்கவே முடியாது. ஏன்னா நமக்கு சம்பளமே மேக்ஸிமம் 30,000, 20,000 டு 30,000 அவ்வளோதான் இருக்கும். இந்த 5,000 எங்கே கொண்டு போய் சேர்றது, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஆடி தள்ளுபடியிலேயே இந்த மாதம் குழந்தைகளுக்கு ட்ரெஸ் எடுத்துருங்க. இதில் எதையாவது இந்த மாதம் பண்ண முடியும் அப்படின்னா அதை பண்ணிடுங்க. பட்டாசு இப்போயே ஆர்டர் போட்டிங்கன்னா ரேட்டு கம்மி. நெருக்கடியில் அப்போ போட்டிங்க அப்படின்னா பார்சல் முதற்கொண்டு அது சிவகாசியிலிருந்து பார்சல் எம்எஸ்எஸ்ல வருது அப்படின்னா இப்போ வாங்கினீங்கன்னா 250 ரூபா. தீபாவளி அன்னைக்கு வாங்கினீங்கன்னா 480 ரூபா, இல்லைன்னா 650 ரூபா வரைக்கும் போடுவாங்க. தீபாவளி நெருங்க நெருங்க. உங்கள் பணம் தான், உங்கள் காசு தான். இப்போ செலவு பண்ணீங்கன்னா 1000 ரூபா, அப்போ செலவு பண்ணீங்க அப்படின்னா 2000 ரூபா. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ செலவு பண்ணீங்கன்னா 15,000 முடிஞ்சிடும். தீபாவளி அன்னைக்கு இதே பட்ஜெட்டை 30,000 ரூபாய்க்கு போடணும். எல்லா துணி கடையிலையுமே பழைய ஸ்டிக்கர் மேலே 400 ரூபான்னு இருக்கிற ஸ்டிக்கர் மேலே 650 ரூபான்னு ஸ்டிக்கரை ஒட்டிடுவான். ஏன்? நீ வாங்கி தான் ஆகணும், அதான் உன் தலையெழுத்து. ட்ரெஸ் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது. பட் நம்மளோட கெட்ட நேரம் எப்போ தான் பணம் கிடைக்கும்? இந்த 29ஆம் தேதி நைட்டு தான் கிடைக்கும். இந்த 30ஆம் தேதி தான் போய் ட்ரெஸ் எடுக்கவே நிற்போம். இதுதான் நம்மளோட தலையெழுத்தே. பட் இதை மாற்றணும்னா இப்போ கூட கொஞ்சம் அட்வான்ஸாக பணம் வாங்கி இல்லை கடன் கூட வாங்கி இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த அன்னைக்கு நீங்கள் திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்லுங்கள், பெட்டர். ஓகேங்களா? ஒரு நிமிஷம், லைவ்ல 7 பேர் இருக்கீங்களா? ஓகே. ரெண்டாவது, பலகார சீட்டு எப்போதுமே ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன், உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இந்த பலகார சீட்டு போட்டிங்கனாலே உங்களுக்கு ஸ்வீட் வந்துடும், அதே மாதிரி பட்டாசு வந்துடும். இதெல்லாம் பண்ணுங்கள். சிறு சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டில் மேக்சிமம் 3 உண்டியல் இருக்கணும். இந்த தீபாவளிக்குன்னு ஒரு உண்டியல் சேர்த்துக்கிட்டே வாங்க, சரிங்களா? இங்கே உண்டியல் தீபாவளி என்று பெயரிடுங்கள்னு போட்டிருக்கு இல்லையா? என் வீட்டில் அப்படி இருக்குது. தீபாவளிக்குன்னு மாதம் மாதம் ஒரு 500 1000 அப்படின்னு போட்டு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த தீபாவளிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். ஏன்னா இதுதாங்க, இதை தாண்டி ஒரு ஃபெஸ்டிவல் எனக்கு தெரிஞ்சு சந்தோஷமானது கிடையாது.
1, 2, 3, 4, திருப்பி சண்டே 5 நாள் லீவ் வருங்க. 5 நாள் வேலைக்கு போகலைன்னா இந்த பட்ஜெட்டு அடுத்த மாதத்துல துண்டு விழுகும். எல்லாருக்குமே இந்த லீவுக்கு சேலரி கொடுக்க மாட்டாங்க. அதனால அடுத்த மாதம் ரொம்ப அடி வாங்கும். 5 நாள் லீவ் போட்டுருவோம். அப்போ அங்கேயும் கொஞ்சம் ஃபினான்ஸில் நம்ம பேக்கப் வைக்கணும். சார் இதெல்லாம் ஜாதகத்தில் வருது அப்படின்னு கேட்டால் வெறும் ஜாதகத்தை மட்டும் நீங்கள் படித்து என்னங்க பண்ண போறீங்க? வாழ்க்கையில் ஒரு திட்டமிடுதல் இருக்கணும், புரிதல் இருக்கணும், ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் இருக்கணும். நான் நல்லா இருக்கேன்னா அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நான் ஜோதிடம் கற்றுக் கொடுக்க தான் வந்தேன், அதை மட்டும் நான் கற்றுக் கொடுத்துட்டு என் ஃபீஸை வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னா என்னோட மென்டாலிட்டி அப்படி கிடையாது. எனக்கு என்ன தெரிஞ்சது அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன். உங்கள் வாழ்க்கைக்கு அது உபயோகமாச்சுன்னா கற்றுக்கோங்க. என்னால் நீங்கள் தீபாவளி அன்னைக்கு சந்தோஷமாக கொண்டாடுனீங்க, அந்த புண்ணியம் எனக்கு சேருங்க. வெறும் பணம் மட்டுமே சேர்த்தாதீங்க வாழ்க்கையில், இந்த மாதிரி புண்ணியத்தை சேர்த்துங்க. புண்ணியம் தாங்க உங்களை காப்பாற்றும். பணம் செலவாகும், புண்ணியம் உங்களுக்கு உசுரையே திரும்ப கொடுக்கும். கர்ணன் அப்படி தானே சொன்னார். கர்ணன் உசுரை யாரும் எடுக்க முடியல, என்னாச்சு? அவர் செஞ்ச தான தர்மங்கள் இருந்த வரைக்கும் எமனே நினைச்சாலும் உங்கள் உசுரை எடுக்க முடியாதுங்க. அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொன்று என்ன எழுதியிருக்கேன்? ஓகே, தீபாவளி சீட்டு போடுங்க, உண்டியல் காசு சேர்த்துங்க, don't waste bonus. ஆமாம், உங்கள் போனஸை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஒன்று, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வாங்குங்க, இல்லைன்னா உங்கள் கடன் அடைங்க. ஓகேவா? இதை தாண்டி எந்த செலவும் பண்ணிடாதீங்க. பட்டாசு இப்பயே விலை கம்மியாக இருக்குது, ஆன்லைனில் போட்டு வாங்கிக்கோங்க. என்னோட நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு மீனம்பட்டியில் வந்து தி கண்ணன் கிராக்கர்ஸ் அப்படின்னு, அதோட ஓனர் வந்து கணேஷ்குமார். அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். உங்களுக்கு தேவைப்பட்ட கமெண்ட்ஸில் நம்பர் கேளுங்க, கொடுக்குறேன். மார்க்கெட்டிங்கில் இல்லைங்க, நான் வாங்குறேன், அங்கேயும் நீங்களும் வாங்கிக்கோங்க, விலை கம்மியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பட்டாசு வாங்குற இடத்துல நீங்கள் இப்போ வாங்குனீங்கன்னா நீங்கள் என்ன பட்டாசு கேட்குறீங்களோ அதை கரெக்டாக கொடுப்பாங்க. தீபாவளி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கேட்டது இல்லைன்னா அதுக்கு பதிலாக வேற ஒன்றை போட்டு பெட்டியை க்ளோஸ் பண்ணி கதையை முடிச்சிருவாங்க. இதனால தான் நிறைய பேருக்கு சண்டையே வர்றது. அதனால இப்பயே தெளிவாக ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டாசு நவத்தெல்லாம் ஒன்றும் போகாது. இப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த தீபாவளி நல்லதாக இருக்கும். தீபாவளி அமாவாசையில் வரும். அதனால குலதெய்வத்து கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும், குலதெய்வ வழிபாடு பண்ணணும், கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். சரிங்களா? சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோவில் ஆரம்பத்திலிருந்து பாருங்கள். உங்களுடைய திட்டமிடுதல் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த தீபாவளி இனிமையான தீபாவளியாக உங்களுக்கு இருக்கும். இதை ஏன் சார் 2 மாதத்துக்கு முன்னாடி சொல்கிறேன்னா, இந்த அக்டோபரில் நமக்கு வந்து இந்த சேலரி ஒன்று வாங்குவோம். ஓகேங்களா? அப்போ இப்போ ஆகஸ்ட் நடந்துருக்கு, அப்போ செப்டம்பரில் ஒரு சேலரி, அக்டோபரில் ஒரு சேலரி, ரெண்டே ரெண்டு சேலரி தான் வாங்குவோம். இந்த 2 சேலரியிலிருந்து நீங்கள் 15,000 ரூபா மிச்சம் பிடிச்சா மட்டும்தான், இல்லையா போனஸ் அப்படியே ஒரு 15,000 எடுத்து வச்சா மட்டும்தான் இந்த தீபாவளி நம்ம கரெக்டாக செலிப்ரேட் பண்ண முடியும். கொஞ்சம் ப்ரீ பிளானிங் பண்ணிக்கோங்க. அதனால இண்டிகேஷனை கொஞ்சம் முன்னாடியே அடிச்சிட்டேன். ஓகேவா? Thank you so much. லைவ்ல வந்து 60 பேருக்கும் நன்றி. உங்களுக்கு ஏதாவது இதை மாதிரி உங்களுக்கும் ஏதாவது டிப்ஸ் இருக்கும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 4 பேர் நல்லா இருக்கட்டுமே, என்ன மட்டும் என்ன கெட்டு போச்சு. ஓகேவா? Thank you, thank you so much.